மேம், இதுதான் மேம் உங்களோட ரூம். லெஃப்ட் சைடில் உள்ள பெட்டை அந்த பொண்ணு யூஸ் பண்ணிப்பா. நீங்கள் ரைட் சைடில் உள்ள பெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க மேடம்.
ஓகே மேம், நீங்க என்ன மேடம்னு கூப்பிட வேணாம், லக்ஷனான்னு கூப்பிட்டா போதும்.
ஓகே லக்ஷனா, அதே மாதிரி நீங்களும் என்ன மேடம்னு கூப்பிட வேணாம், ஜாரான்னு கூப்பிட்டா போதும்.
ஓகே சாரா.
உங்களுக்கு எப்போ என்ன ஹெல்ப்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம் லக்ஷனா.
ஓகே. ரூம் கிளீனிங்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
நைட் நைட் ஒரு பாட்டிமா வந்து ரூம்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. சண்டே மட்டும் டீப் க்ளீனிங் பண்ணுவாங்க. மற்ற நாளில் ஜஸ்ட் பெருக்கி குப்பையை மட்டும் அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஓ அப்படியா, ஓகே சாரா.
உங்களுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா சொல்லுங்கள். என்ன கம்ஃபர்டபுள் எங்களால் பண்ணி தர முடியுமோ அதை நாங்கள் பண்ணித்தரோம்.
இல்ல, இதுக்கு மேல என்ன கம்ஃபர்டபுள் வேணும்? ரூம்ஸ் நல்லா தான் இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே சரி, நீங்கள் பார்த்துட்ருங்க ரூம்ஸை. எனக்கு வெளியே வேலை இருக்குது, நான் போகிறேன். அப்புறம் breakfast morning 8 to 10, lunch afternoon 1 to 3, அதுக்கப்புறம் dinner time again 8 to 10. இந்த டைமிங்லாம் உங்களுக்கு ஓகே இல்லை? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
இல்ல அதெல்லாம் ஓகே, நானுமே இந்த டைம்ல தான் சாப்பிடுவேன், அதனால எனக்கு பிரச்சனை இல்ல.
ஓகே லக்ஷனா, எல்லாரும் சாப்பிட்றதுக்கு கீழே வருவாங்க. உங்களால் கீழே வர முடியலன்னா முன்னாடியே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்கள் யாராச்சும் எடுத்துகிட்டு வந்து தரோம்.
இல்ல இல்ல, ப்ராப்ளம் இல்ல, நான் கீழே வந்து சாப்பிடுவேன், எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
அப்போ சரி லக்ஷனா, ஆல் குட். நான் வரேன். ஏதாச்சும் ஹெல்ப்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்க.
ஓகே சாரா. இந்த பொண்ணு எவ்வளோ நல்லவளா இருக்கா. துபாயில இருந்த வரைக்கும் நான் எல்லாரையும் மிருகமா பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இந்தியா வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே எனக்கு தேவதையா தெரியுறாங்க. நாலு செவத்துக்குள்ள அடைஞ்சு அதுங்க மூஞ்சிய பார்த்துட்டு நரக வேதனையா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு.
அம்மா, அத்தை, அப்பா வாங்க, வந்து நீங்களும் பாப்பாக்கு பேர் சொல்லுங்க.
இங்க கூடுறா, நாங்க எல்லாரும் பேர் சொல்றோம்.
ஐலா தங்கம், ஹைலா தங்கம், ஹைலா தங்கம்.
ஐலாஸ்டி, ஹைலாஸ்டி, ஐலாஸ்டி. சமந்தி இந்தாங்க, நீங்களும் சொல்லுங்க. ஆ கொடுங்க. ஹைலாமா, ஹைலாமா, ஹைலாமா.
அம்மா என்கிட்டயே கொடுங்க, நானும் சொல்றேன்.
இந்தாப்பா.
ஹைலா ஹைலா ஐலா. பாப்பாக்கு இந்த பேர் பிடிச்சிருக்குல்ல? என் செல்லமே, என் தங்கம், என் வைரம், அம்மா குட்டி, ஐலா குட்டியா நீங்க செல்லம்.
குடுப்பா, பூமாரியும் ரோஸையும் சொல்ல சொல்லலாம்.
ஆ சரிங்கம்மா.
ரோஸ் பாப்பா காதுல 3 தடவை பேர் சொல்றா. ஓகே அத்தை. ஹைலா, ஹைலா, ஹைலா. பூமாரிக்கிட்டே கொடுத்து சொல்ல சொல்லுமா.
சரிங்க அத்தை. பூமாரி இந்தா பாப்பா காதுல 3 தடவை பேர் சொல்லு.
சரி. ஹைலா, ஹைலா, ஹைலா. இந்த பேர் உனக்கு பிடிச்சிருக்குல தங்கம்?
என் தங்க பிள்ளைக்கு ஏத்த மாதிரி தங்க பேர் வச்சிருக்காங்களா? அச்சச்சோ, ஐலாவா நீங்க? ஐலா குட்டியா நீங்க? அழகியா என் தங்கம்மா.
நீங்களே பேர் சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? எங்ககிட்டயே கொடுங்க, நாங்களும் தானே கெஸ்டா வந்திருக்கோம். நாங்க பாப்பா காதுல பேர் சொல்ல வேணாமா?
சரி சரி, கோச்சுக்காதீங்க, தரோம் தரோம்.
ஆ குடுறா சீக்கிரம். நாங்களும் கொஞ்சம் வேணாமா பிள்ளைய? அதுக்கு தானே வந்திருக்கோம் அவ்வளோ தூரத்துல இருந்து கஷ்டப்பட்டு.
இந்தாங்க ஆண்டி.
அடியே வாங்கடி, நம்ம மூணு பேரும் மூணு தடவை ஒரே மாதிரி பேரை சொல்லுவான் காதுல. என்ன சரிங்களா?
ஆமா, அதுதானே உலக வழக்கம். நம்ம மூணு பேரும் எப்ப பிரிச்சு சொல்லியிருக்கோம்? நம்ம மூணு பேரும் சேர்ந்தே சொல்லலாம். பேர் என்ன? ஐலா தானே? நல்லா தான் இருக்கு, சொல்லுவோமா? நான் 1 2 3 சொல்றேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
ஆளுதான் வளர்ந்துருக்க, இன்னும் குழந்தைத்தனமாவே இருக்க. சரி சொல்லு, 1 2 3.
இல்ல இல்ல, நான் ரிவர்ஸ்ல தான் சொல்லுவேன். 3 2 1.
ஐலாஸ்டி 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 ஐலாஸ்டி. பரவாயில்லையே அசோக்கு, பேரை லேட்டா வச்சாலும் நல்ல பேரால வச்சிருக்க.
இல்ல அக்கா, நான் மட்டும் வைக்கல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ரொம்ப நாளா டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பேரை வச்சிருக்கோம்.
அப்படியா? சரி சரி, என்னதான் லேட்டா பேரை வச்சாலும் நல்ல பேரா தான் வச்சிருக்க.
அது சரிங்கக்கா. டீனா, அரவிந்த், என்ன பார்த்துட்டு சும்மாவே நிக்கிறீங்க? நீங்களும் பாப்பா வாங்கி பேர் சொல்லுங்க காதுல.
ஐயோ இல்ல வேணாம் சார், எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல.
டேய், இப்ப இருந்தே பழக்கிக்கோ. நாளைக்கே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கும் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வரும். அதனால இப்பயே பார்த்து தெரிஞ்சுக்க.
சார் என்ன சார், விட்டா நீங்களே எங்க ரெண்டு பேருக்கும் இங்கே கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவீங்க போல.
எனக்கு இது வரைக்கும் அந்த ஐடியா இல்ல. பட் நீங்க ரெண்டு பேரும் கையை ரொம்ப நேரமா புடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா பண்ணிக்கலாம்னு தோணுது.
சார் இங்க ரொம்ப க்ரௌடா இருக்கு சார், அவளுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, அதனால தான் கையை பிடிச்சேன். வேற ஒன்றும் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சார்.
டேய் டேய், நான் உன் சீனியரா, என் காதுலயே பூ சுத்துறியா? சரி, என் காதுல பூ சுத்துனது போதும், இப்ப பாப்பா காதுல பாப்பாவோட பேரை சொல்லுங்க ரெண்டு பேரும்.
சரிங்க சார்.
நீ ஃபர்ஸ்ட் சொல்லு அரவிந்த்.
இல்ல வேணாம், நீயே சொல்லு.
இல்ல இல்ல, நீயே சொல்லு.
இல்ல நீயே சொல்லு.
அட ரொம்ப கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கப்பா. ரெண்டு பேர்ல யாராவது சொல்லுங்க, இல்ல கூடுங்க, இன்னொரு தடவை நானே சொல்றேன்.
இல்ல வேணாம் வேணாம், நானே சொல்றேன். ஹைலா ஹைலா ஹைலா. நீ சொல்லு டீனா.
ஓகே, ஹைலா ஹைலா ஹைலா. பாப்பா மாதிரி பாப்பா பேரு ரொம்ப கியூட்டா இருக்கு, இந்தாங்க வச்சுக்கோங்க.
ஃபங்க்ஷனை மதிச்சு வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. உங்க எல்லாருக்குமே veg and non veg buffet ready பண்ணியிருக்கோம், போய் எல்லாரும் சாப்பிடுங்க.
வந்தவங்க எல்லாரும் கண்டிப்பா வயிறார சாப்பிட்டுட்டு தான் போகணும். பரவாயில்லடி, ஃபங்க்ஷனை சின்னதா வச்சாலும் சாப்பாடு நல்லா பலமா தான் போட்டிருக்கான். ஏய் ஆமா ஆமா, எல்லாமே நல்லா ருசியா இருக்கு, டேஸ்டாவும் இருக்கு, ரிச்சாவும் இருக்கு. ஏதோ 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வர வச்சிருப்பான் போல, நல்லா இருக்குல்ல?
ஆமாண்டி, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா உங்க ரெண்டு பேருக்கு அநியாயமா தெரியல? நம்ம மொய்யும் வைக்கல, கிஃப்ட்ஸும் வாங்கிட்டு வந்து கொடுக்கல. ஆனா அண்டா நிறைய சாப்பாடு போட்டு சாப்பிடுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
அடியே, ஃபங்க்ஷன் வந்தா என்ன gift வைக்கணும்னு என்ன சட்டமா என்ன? ஃபங்க்ஷன் வரதே நல்லா வயிறார சாப்பிட்றதுக்கு தான். அதெல்லாம் ஒரு பெரிய குற்றமும் இல்லை. நீ முதல்ல வாய் மூடிட்டு சாப்பிடு. அப்படி சொல்றி, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில இருந்து மேக்கப் போட்டு மேனா மினிக்கு மாதிரி மினுக்கிட்டு வந்தது எதுக்கு? மொய் வைக்கிறதுக்கா? நல்லா வயிற்றுப்பதான், நல்லா பாரபட்சமே பார்க்காம சாப்பிடுங்கடி. இதுக்கப்புறம் எவன் ஃபங்க்ஷன் வைக்கிறான்னு தெரியல, நல்லா சாப்பிடுங்க. அப்படி சொல்றி.
என்னாச்சு டீனா, ரொம்ப கம்மியா போட்டுட்டு வந்திருக்க?
இல்ல ஆக்சுவலி எனக்கு இதே போதும், அதனால தான் கொஞ்சமா எடுத்துட்டு வந்தேன்.
ஏய், நீ மத்தியானம் கூட ஒழுங்கா சாப்பிடல தானே? ஏன் இப்படி பண்ற? நல்லா சாப்பிட்டா தானே நல்லா ஹெல்த்தியா இருக்க முடியும். இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து சாப்பிடு ப்ளீஸ்.
இல்ல Aravind, this is enough for me.
அப்படியா? சரி ஓகே, நான் எதுவும் கம்பல் பண்ண விரும்பல.
சரி அரவிந்த், சீக்கிரம் சாப்பிடு, நம்ம இங்க இருந்து சீக்கிரமா கிளம்பலாம்.
ஓகே டீனா, அப்புறம் லேட் ஆயிடுச்சு, நானே வந்து உன்னோட வீட்டில் விட்டுடுறேன்.
ஓகே அரவிந்த். இந்தா பூமாரி சாப்பிடு.
இல்ல ரோஸ், எனக்கு பசிக்கல, எனக்கு வேணாம் இப்ப.
அடி வாங்க போற பூமாரி, நீ காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. காலையில இருந்து அவ்வளவு வேலை வேற பாத்திருக்க. ஒழுங்கு மரியாதை இப்ப நீ இதை சாப்பிடுற.
இல்ல ரோஸ், உண்மையிலே எனக்கு வேணாம். எனக்கு இப்ப உண்மையா பசி இல்ல ரோஸ்.
பொய் சொல்லாத பூமாரி, உனக்கு கண்டிப்பா நிறைய பசிக்கும்னு எனக்கு தெரியும். இப்ப எதுக்கு நீ சாப்பிட மாட்டேங்கிற? என்னதான் இப்ப உனக்கு பிரச்சனை? என்கிட்ட சொல்ல.
எனக்கு சஞ்சய் நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. அவன் என்ன என்கிட்ட அப்படி மறைக்கிறான்னு எனக்கு தெரியல.
ஆரம்பிச்சிட்டியா? ஏய், நான் சொன்ன மாதிரி உண்மையிலேயே அவன் என்னமோ சர்ப்ரைஸ் பிளான் பண்றான்டி.
நீ இப்படியே அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இரு ரோஸ். ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு. அவன் இன்ன வரைக்கும் எந்த சர்ப்ரைஸும் யார்கிட்டயும் கொடுக்கவே இல்ல, சொல்லவும் இல்ல. இதுல தான் உனக்கு தெரிய வேணாம் அவன் ஏதோ நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறான்னு.
சரி ஓகே ஓகே, அவன் மறைக்கிறானாவே இருந்துட்டு போட்டுமே, அது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பாத்துக்கலாம். அதுக்கு நீ சாப்பிடாம இருந்தா என்ன நியாயம்? நீ இப்ப சாப்பிடு.
எனக்கு பசிக்கல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிடுறேன், நீ சாப்பிடு.
அப்படியா? அப்ப நீ சாப்பிடாத வரைக்கும் நானும் சாப்பிட மாட்டேன்.
ரோஸ், ஏன் ரோஸ் இவ்ளோ பிடிவாதமா இருக்க? எனக்கு தான் பசிக்கலன்னு சொல்றேன்ல. நீயும் காலையில இருந்து என் கூட சேர்ந்து சாப்பிடாம தானே இருந்த. ஒழுங்கா நீ சாப்பிடு இப்ப.
எனக்கு பரவாயில்லப்பா, நான் சாப்பிடாம கூட இருந்துருவேன். ஏன்னா எனக்கு இப்ப பசிக்கல.
இப்ப சாப்பிடுறியா இல்லையா நீ?
இல்ல எனக்கு பசிக்கல.
ஐயோ, டென்ஷன் ஏத்துற ரோஸ். சரி ஓகே, வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம், ஓகேயா?
ஆ அப்படி வா வலிக்கு.
உன்னால திருத்தவே முடியாது.
ஏன்னா பூ மாதிரி என்னோட சிஸ்டர் ஆச்சே, அப்ப நானும் பூ மாதிரி மாதிரி தானே இருப்பேன். என்னால திருத்த முடியாதுதான், கரெக்டு தான்.
போடி.
ஹேய், நான் தான் மீனா, உங்களோட ரூம்மேட். ஹலோ மீனா, என்னோட நேம் லக்ஷனா. வா, உங்க பேர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் எத்தனை மாசம்? ஆல்மோஸ்ட் 8 மந்த் ஆக போகுது. அப்படியா? Okay okay. இந்த ரூம்ல உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குல்ல? ஆமா, இந்த ரூம் எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கு. ஓகே லக்ஷனா, உங்களுக்கு எப்ப என்ன ஹெல்ப்னாலும் நீங்க தாராளமா என்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் வேணும்னாலும் என்கிட்ட கேட்கலாம். ஏன்னா நான் எல்லாருக்குமே ஐடியாஸ்லாம் சூப்பரா கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு எதுல என்ன டவுட்னாலும் நீங்க தாராளமா என்ன வந்து கேட்கலாம். <laughs> ஐடியா தானே, நான் போடாத ஐடியாவான்னு எனக்கு சொல்லிட போறேன். சரி ஓகே, உன்னோட கன்சர்னுக்கு thanks, கண்டிப்பா நான் கேட்குறேன். சரி, அப்புறம் நான் தூங்குறதுக்கு லேட் ஆகும், நீங்க எப்படி? நானும் லேட்டாக தான் தூங்குவேன். ஆனால் இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தேன்னா அதனால எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கமா வருது. அப்படியா? சரி ஓகே, நீங்க படுத்துக்கோங்க. But if you don't mind, நான் கொஞ்ச நேரம் மூவி சீரீஸ்லாம் பார்ப்பேன். அப்புறம் நைட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தா என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட கால் பண்ணி பேசுவேன். இதனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? இல்ல இல்ல, அதுலலாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை விட பெரிய பெரிய கொடுமையெல்லாம் நான் என்னோட ஊர்லயே அனுபவிச்சிட்டேன். அதனால இதெல்லாம் எனக்கு பெருசா தெரியாது. உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. எனக்காக நீங்க உங்களோட லைஃப் ஸ்டைலை மாத்திக்க வேணாம். ஓ, அப்ப that's so fine. சரி, நீங்க தூங்குங்க, நான் கொஞ்சம் லேட்டா தூங்குறேன். ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸா இருந்தா சொல்லலாம். ஓகே மீனா.
இப்ப லக்ஷனா என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்னு தெரியலையே. சாப்பிட்டுருப்பாளா என்னன்னு வேற தெரியல. நான் பேசாம அவ பேச்சை கேட்காம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும். இங்க இந்த ஃபங்க்ஷன்ல அவ எவ்வளவு ஜாலியா இருந்திருப்பா, எல்லாரையும் மீட் பண்ணியிருப்பா, நல்லா சாப்பிட்டுருப்பா. இப்ப அந்த ஹாஸ்டல்ல என்ன அவளுக்கு கிடைக்க போகுது? நாளைக்கு கண்டிப்பா அவகிட்ட இதை பத்தி பேசியே ஆகணும். காலையில இருந்து ரொம்ப டயர்டாயிட்டேன். சரி ஓகே, சீக்கிரம் போய் படுத்து தூங்குவோம். காலையில லக்ஷனா வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் ஒர்க்குக்கு வேற போகணும்.
என்ன பூமாரி, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இந்த போனை பத்தி தான் ரோஸ். அவன் ஏன் என்கிட்ட பொய் சொல்லணும்? போன் உடைஞ்சிருச்சு, எப்படி எல்லாம் பொய் சொல்றான்? எனக்கு இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்னு இருக்குன்னு தோணிட்டே இருக்கு ரோஸ்.
தேவையில்லாம ஓவர் திங்க் பண்ணாத பூமாரி.
நீயே பாத்துட்டு தானே இருக்க, முட்டாள் மாதிரி பேசாத ரோஸ். ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, வந்த கெஸ்ட் எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா நீ சொன்ன மாதிரி சர்ப்ரைஸ் எங்க? இந்நேரம் அவனே போய் படுத்து தூங்கியிருப்பான் அவன் ரூம்ல. நீ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு அதையே சொல்லிக்கிட்டு இருக்க.
சாரி பூமாரி, எனக்கு தோணுச்சு அப்படி, அதனால தான் சொன்னேன். என்னை மன்னிச்சிரு பூமாரி.
ஐயோ சாரி ரோஸ், நான் சஞ்சய் மேல இருக்க கோவத்தை உன்கிட்ட காட்டிட்டு இருக்கேன், என்ன மன்னிச்சிரு ரோஸ். நீயும் என்ன பண்ணுவ? அவன் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்றதுனால தான் நீயும் அப்படி சொல்லியிருக்க. எனக்கு புரியுது எல்லாம். ஆனா எனக்கு வந்து குழப்பமா இருக்கு ரோஸ். என்னமோ அவன் என்கிட்ட மறைக்கிறான். என்ன மறைக்கிறான்னு தெரியலையே.
சரி பூமாரி, இதுக்கப்புறம் நம்ம எதுவும் யோசிக்க வேணாம். நீ ஸ்ட்ரெயிட்டா போய் சஞ்சய் கிட்டே இந்த போனை காட்டி பேசிடு. நான் உன்னோட ஆஃபீஸ்க்கு தான் போனேன், நீ ஃபோனை விட்டுட்டு போயிட்டு உன் ஆஃபீஸில் எனக்கு ஃபோன் கொடுத்தாங்க, ஆனா நீ ஏன் ஃபோன் உடஞ்சிருச்சுன்னு போய் சொன்ன அப்படின்னு போய் கேளு. நம்மளே ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க இருக்க ஒன்றும் ஆகாது. நீ போய் சஞ்சய் கிட்டே கேட்டுரு.
அப்படியா சொல்ற?
ஆமா, இதை விட வேற வழி இல்லை. ஏன்னா நீ ஒன்று நினைக்க, நான் ஒன்று நினைக்க, அங்க வேற ஏதாவது கூட நடந்திருக்கலாம்ல. நம்ம தேவையில்லாம ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்ல. அதனால பெட்டர் நீ போய் அவன் கிட்ட கேட்டுரு.
சரி ஓகே ரோஸ், இப்பயே போய் கேக்குறேன்.
ஓகே பூமாரி.